நான் சுதர்சன், suthan vlogs. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்த விகாரைக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த விகாரையை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த விகாரை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா anurathapura த்தில் தான் இருக்குது இந்த விகாரை. இந்த விகாரையை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ளலாம். சுற்றி பார்த்துட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த விகாரையோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபயகிரிய விகாரை. இது ஸ்கூலில் படிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா anurathapura த்திலே இருக்கிற விகாரையிலே இதுதான் பெரிய விகாரை.
நான் குரங்குக்கு போடுறாங்களே நினச்சேன், சும்மாவே விட மாட்டோம். வாட்டர்மெலன் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இங்கே. அப்பா எவ்வளோ பெருசுடா சாமி.
පුළුවන්. දරණගොඩ වෙතට පැමිණි
என்ன செய்கிறாங்க? முதல் உள்ளே போய் தான் பார்க்கணும்.
දායකත්වය යොමු කරන්න පුළුවන් බුදුරජාණන් වහන්සේ.
பிரம்மாண்டம்னா இதாங்க பிரம்மாண்டம். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த புத்த விகாரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செங்கலாக தான் செஞ்சுருக்காங்க. அதில் தொட்டு பார்க்கலாம். அவ்வளவுமே பார்த்தீங்கன்னா செங்கல் தான். செங்கல் அரிச்சிருக்கிறது தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ செங்கல் தேவைன்னு பாருங்க.
மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசி பிடிச்சிருக்கு. இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே கரையில பாறையாலேயே செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பாறை, இதுக்கு மேலதான் பார்த்தீங்கன்னா செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கல் பாறை, பாறையில செதுக்கியிருக்காங்க, அதெல்லாம் அரிச்சிருக்கு. இந்த கரை ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே சுத்தி வர பாறையா தான் இருக்கு. இந்த இந்த துண்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே கல்லெல்லாம் அடுக்கி இருக்கிறது தெரியும். ஒவ்வொரு கல்லை அடுக்கி இதுல வந்து பார்த்தீங்கன்னா யானை உருவம் செ செதுக்கியிருக்காங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. சுத்தியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே யானை தான். நடந்து போற பாதை கூட பார்த்தீங்கன்னா கல்லால தான் பாய்ச்சிருக்காங்க. அவ்வளவுமே கல். இந்த தரை ஃபுல்லாவே கல்லு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப திருத்தி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செஞ்சு கொண்டிருக்காங்க, மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா இதுல கண்டெல்லாம் நிறைய முளைச்சிருக்கு. இதுல பிரம்மாண்டம்னா இதுதான் பிரம்மாண்டம். இதான் முதல் தடவை வாரம் இவ்வளவு பெரிய விகாரைக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான விகாரை இது. இதெல்லாம் சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு செங்கலோட அளவுக்கும் இதோட பிரம்மாண்டக்கும் எத்தனை செங்கல் தேவைப்பட்டிருக்குன்னு. மேல மேல இருக்க அந்த உச்சி தூவிட கடைசி இது கூட பார்த்தீங்கன்னா செங்கல்ல தான் செஞ்சிருக்காங்க.
උඩට ගන්න කොච්චර වේට් එකක් යනවද?
இதுல வந்து பார்த்தீங்கன்னா படி வச்சிருக்கிறது தெரியும். இது என்னத்துக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியாது. இல்லை முத இதால தான் ஏறி போனாங்களா தெரியல. இந்த படி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் போகுது.
பழைய காலத்து புத்தர் சிலை பக்கத்தில் கை கூட இல்லை. இங்கால கல்லாலேயே வடிச்சிருக்காங்க. கம்பியெல்லாம் போட்டு வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. மேலே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதையால் தான் போகலாம். அதுவும் இப்போதைக்கு உடைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் புல்லுகள் இருக்கிறது தெரியும், மற்ற பக்கத்தில் வந்து புல்லுகள் இல்லாதது உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பிகளை போட்டு தான் புல்லு தட்டு தட்டாக போட்டு போட்டு தான் நினைக்கிறேன் இந்த புல்லுகளை பிடுங்கிட்டு வராங்க. ஏன்னா அங்கால பக்கம்லாம் போட்டு பிடுங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் போட் இங்கால பக்கம் போட்டு பிடுங்கி கொண்டிருக்காங்க. ஏன்னா அது மட்டும் பிடுங்கிட்டாங்க புல்லுகளை. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் விகாரையோட என்ட்ரன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இதுக்குள்ளே தான் அந்த இதுக்குள்ளே தான் புத்தர் சிலை இருக்குது. இங்கே தான் வந்து இவங்க எல்லாத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு இதை சுற்றி வராங்க. இந்த விகாரையை சுற்றி உங்களுக்கு வார தெரியும்.
වහන්සේ වෙනුවෙන් ඔබට පුළුවන් කැමති මුදලක් පරිත්‍යාග කරන්නට බුදුදායක පහන් පූජාවට සම්බන්ධ වන කටයුතු වෙනුවෙන්. දායක වේවා.
இதில் ஒரு பெரிய குளம் இருக்குது, கேணி. இந்த அபயகிரி விகாரைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேணி ஒன்று இருக்குது. இந்த கேணியை பார்த்தீங்கன்னா செங்கலால் தான் கட்டியிருக்காங்க. ஒரு அழகான குட்டி கேணி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செங்கல் தான். சரி சரி போ. சரி நடைய கட்ட வேண்டியதான். அவ்வளவுமே செங்கலை தான் கட்டியிருக்காங்க.